அந்த அண்ணா பல்கலைக்கழக வளாகத்தில் அங்கு படிக்கக்கூடிய மாணவிக்கு நேர்ந்த அந்த பாலியல் வன்கொடுமை வந்து இன்னைக்கு வந்து தமிழ்நாடு அரசினுடைய துரித நடவடிக்கையினால அந்த நீதிமன்றத்தில் நடைபெற்ற அந்த வழக்கு இப்ப இன்னைக்கு வேகமாக முடிக்கப்பட்டு 5 மாதத்துக்குள்ளாக டிசம்பர் 23ஆம் தேதி நடந்த அந்த நிகழ்வுக்கு இன்னைக்கு வந்து தீர்ப்பு வழங்கப்பட்டிருக்கு. ஞானசேகரன் அவருக்கு வந்து 30 ஆண்டுகள் அந்த ஆயுள் தண்டனை வழங்கப்பட்டது வந்து பெண்களை இழிவாக கருதி போக பொருளாக எண்ணி, ஏன்னா உடல் வலிமையிலே பெண்கள் வந்து வலிமை குறைந்தவர்கள் தான், அதை வைத்து அவர்களை மிரட்டுவது, பாலியல் வன்கொடுமை செய்யும் அந்த சமூக விரோதிகளுக்கெல்லாம் இது சரியான பாடமாக இருக்கும். நம்முடைய மாண்பு முதலமைச்சர் அவர்கள் கூறியது போல வேகமாக நடவடிக்கை எடுக்க வேண்டும், இந்த வழக்கு விரைந்து நடவடிக்கை எடுத்து அந்த குற்றவாளிக்கு தண்டனை வாங்கி கொடுக்க வேண்டும் என்று கூறியது போல இன்னைக்கு சரியான தண்டனையை தமிழ்நாடு அரசு, அது நம்முடைய ஒரு சரியான ஒரு நடவடிக்கையாக கருதப்படுகிறது. பெண்கள் வந்து இனி தைரியமாக புகார் கொடுக்கலாம். நம்மை பாலியல் வன் கொடுமைகளுக்கு உள்ளாக்கும் ஆண்களை பற்றிய புகார் தர முன் வருவார்கள். பெண்கள் மத்தியில் இன்னும் ஒரு விழிப்புணர்வு ஏற்படும் என்பதை நான் இங்கு கூறிக்கொள்ள விரும்புகிறேன்.